எக்ஸ் தனது அடுத்த தலைமுறை ஸ்டார்ஷிப் ராக்கெட்டில் இன்று காலை ஒரு எதிர்பாராத ஃபிலாஷ் டெஸ்ட் ஃபிளாஷ் டெஸ்ட் செய்தது இது விண்வெளி வல்லுநர்களையும் ரசிகர்களையும் ஆச்சரியப்பட வைத்தது இந்த பிளாஷ் டெஸ்ட் என்பது எலான் மஸ்க் தனது சமூக வலைத்தளமான எக்ஸில் புதியதாக கூறிய சொல் இது சூப்பர் ஹெவி புகையீந்த ராக்கெட்டில் உள்ள அனைத்து புத்திமூர் ராப்டர் ராப்டர் என்ஜின்களையும் சிக்கனமாக இன்னேஷன் செய்து மிக வேகமாக நிறுத்தும் ஒரு சோதனை மிகவும் கடுமையான சூழ்நிலை மற்றும் அழுத்தத்தில் அவசர நிலைமைகளுக்கான சோதனையாக இது நடத்தப்பட்டது தளத்திற்கு அருகில் இருந்தவர்கள் ஒரு சுருங்கிய ஆனால் தீவிரமான எரிவெடிப்பை கண்டனர் அதன் பின்னர் இயந்திரங்கள் முற்றிலும் பாதுகாப்பாக நிறுத்தப்பட்டன சமையல் கொஞ்சம் இருந்தது ஆனா நன்றாக நடந்தது என மஸ்க் பின்னர் எக்ஸில் பதிவிட்டார் அனைத்தும் நன்றாக உள்ளது ஸ்டார்ஷிப் செவ்வாயிற்கு தயாராகி வருகிறது இது எதிர்வரும் ஆர்பிட்டல் ஃபிளைட் டெஸ்ட் போருக்கு முன்னோட்டமாக இருக்கலாம் இதில் ஸ்டார்ஷிப் ஒரு முழுமையான காட்சி ஊக்கம் பிரிவு மற்றும் கட்டுப்படுத்தப்பட்ட நீரில் தரையிறக்கம் ஆகியவை செய்யப்பட உள்ளன விண்வெளி நிபுணர்கள் இந்த சோதனையை மறுபயன்பாடு கனுஹன் ராக்கெட்டுகளின் வரலாற்றில் ஒரு முக்கிய அத்தியாயமாக காண்கிறார்கள் ஒரு ஃபார்முலா ஒன் கார் என்ஜினை ஒரு வினாடிக்குள் யூரையலில் இருந்து அதிக வேகத்துக்குச் சென்று பின் உடனே நிறுத்தச் சொல்லுவது போல இது இது ராக்கெட் நடனம் போல என்று வல்லுநர் டாக்டர் லீடியா சென் கூறினார் நாசாவின் ஆர்டெமிஸ் திட்டம் ஸ்டார்ஷிப் அடிப்படையிலான நிலா வண்டிகளுக்கு நம்பிக்கை வைத்திருப்பதால் ஒவ்வொரு வெற்றிகரமான சோதனையும் மனித இனம் விண்வெளியை அடைய இன்னும் ஒருபடி முன்னேறுவதை உறுதி செய்கிறது மேலும் தகவல்களுக்காக நம்முடன் இணைந்திருங்கள் ஸ்பேஸ்எக்ஸ் தொடர்ந்து எல்லைகளை தாண்டிக் கொண்டே செல்கிறது